பாடல் வெள்ளந்தாழ். மாணிக்கவாசகர் திருவாசகம், திருச்சதகம், சுட்டறுத்தல். இசை அமைத்தவர் Aasaan ம. Senthamizan. தாளம் இசைத்துக்கொண்டே பாடியவர் Aasaan ம. Senthamizan. ஒலி வடிவமைப்பாளர் ஆதிரை. பதிவிடம் பட்டினத்தார் பயிலகம், திருவெண்காடு. புரவலர் செம்மை திருத்தொண்டர் கி. காசிராமன்.
வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக்கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தா உருவுணலில் கீழ்மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னையாண்டாய் குள்ளந்தாள் நின்றுச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சங்கெல்லாம் கண்ணிணையும் மரமாம் தீ வினையினேற்கே. வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைகேடன் என்பாய் போல இணையன் நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டம் பிரானானாய் இரும்பின் பாவை அனையனான் பாடே நின்றாடேன் அந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவறியேன் முதலந்தம் ஆயினானே. ஆயனான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடையனாய நாயினேன் ஆதலையும் நோக்கி கண்டு நாதனே நான் உனக்கோர் அன்பனென்பேன். ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாமில்லையே அன்றி மற்றோ பேயனே இதுதான் நின் பெருமையன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே. பேசிற்றாம் ஈசனே எந்தாய் எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி பூசிற்றாம் திருநீரே நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று பின்றா நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார்தம்மை ஆண்டானே அவா வெள்ள கள்வனேனை மாசற்ற மணிக்குன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணந்தானே. வண்ணம்தான் சேயதன்று வெளிதே அன்று அநேகநேகன் அணுவணுவில் இறந்தான் என்றங் எண்ணந்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எரிதுமாறறியாத எந்தாயுன்றன் வண்ணந்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணந்தான் பிறவாமற் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே. சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேந்தன் கண்ணினை நின்றிருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்கேயாக்கி வாக்குன் மணிவார்த்தை காக்கி ஐம்புலன்களார வந்தனையாட்கொண்டுள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டு மிலி தனிய நேர்க்கே. தனியனேன் பெரும்பிறவி பௌவத்தெவ்வ தடந்திரையால் எற்றுண்டு பற்றொன்றின்றி கனியை நேர் துவர்வாயார் என்னுங்காலார் கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறென்றென்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை.
முனைவனே முதலந்தம் இல்லாமல்ல கரைகாட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கே. கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாங்கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே. காட்டாதனவெல்லாங்காட்டி பின்னும் கேளாதனவெல்லாங்கேட்பித்தென்னை மீட்டேயும் பிறவாமற் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே. விச்சைதான் இது ஒப்பதுண்டோ கேட்கின் மிகு காதலடியார்தம் அடியனாக்கி அச்சந்தி தாட்கொண்டான் அமுதமூரி அகம் நெகவே புகுந்தாண்டான் அன்பு கூற அச்சன் ஆண் பெண்ணலி ஆகாசமாகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் புரையும் மேனியெங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே. தேவர்கோ அறியாத தேவதேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்தழிக்கும் மற்றை மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை யாவர்கோன் என்னையும் வந்தாண்டு கொண்டான். யாமார்க்கும் குடியல்லோம் யாது மஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.